என்ன தெரிகிறது? அது ஒண்ணுமில்லடா.
NEGOTIATION RELATIONSHIP அடுத்து பார்க்க போறோம்.
தெரியுமா?
ஆமா, அதாவது நெகோசியேஷன் ரிலேஷன்ஷிப்னா என்னன்னா, ஒரு விஷயத்துக்காண்டி இன்னொரு நெகோசியேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி
ஐயோ சாமி, இவன் வேற.
தெரிஞ்ச மாதிரியே பேசுனேன் கைஸ். நான் கூட ஓகே இவனுக்கு தெரியும் போல அப்படின்னு நினைச்சேன்.
அதான் வர்கீஸ்.
அப்படி இல்லையா அது. இவன் என்ன அப்படின்னா, இவங்க இவன் கூட இருந்தா ரொம்ப ஃபன்னா இருக்கும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
இப்ப இந்த கப்புள்ஸ் எப்படி எப்படின்னா, இந்த கப்புள்ஸ்குள்ள சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்குவேன், லைட்டா ஒரு முறைச்சிட்டாங்கன்னா, நீ ஏன் முறைச்ச, வா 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 உட்காந்து
என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்ட.
பேசிடலாம், பிரேக்கப் ஆயிரும் நம்மளுக்குள்ள, நம்மளுக்குள்ள பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா நான் உன்னை விட்டு இருக்க முடியாது அப்படின்னு போட்டு இவங்களே இது பிரச்சனை ஆயிருமோ, பிரேக்கப் ஆயிருமோ நம்மளுக்குள்ள அப்படின்னு நினைச்சு பயந்துகிட்டே இருப்பாங்க எப்ப பார்த்தாலும்
அந்த மாதிரி ம். ஒரு விஷயத்த போட்டு ஆக்சுவலா அதை வந்து எப்படின்னா, இவங்களே அதை சண்டைன்னு நினைச்சு அதை அதை சரி பண்ணணும்னு நினைச்சு அதை ஒரு விஷயமா எடுத்து அதை பண்ணுவாங்க.
நினைச்சுக்கிட்டு.
ஆனா அது ஒண்ணுமே இருக்காது கைஸ், அதுல ஒண்ணுமே இருக்காது அந்த.
இதுல
Yes yes, thank you.
இந்த பார்ட்னர் அந்த கப்புள்ஸ்ல ரெண்டு பேருமே அப்படி இருக்கலாம், இல்ல அப்படின்னா ஒரு ஆள் இப்படி இருக்கலாம்.
ஆனா அந்த இன்னொரு ஆள் வந்து அன்னைக்கு முடிஞ்சாங்க. யார் அதை பண்றாங்களோ அன்னைக்கு இன்னொரு ஆள் முடிஞ்சாங்க.
ஆமா,
பா சாமி, ஆஹ் இன்னும் பேச அப்படி போயிடும்.
இப்போ கப்புள்ஸ் அந்த ரெண்டு பேரும் இருந்தாங்கன்னா பரவாயில்ல, நீனும் பேச நானும் பேச நானும் பேச நீனும் பேச போயிடும்.
அதுதான் காய்ஸ் ரொம்ப அந்த பேசுறதுலதான் ரொம்ப சண்டையே வெடிக்குங்கிறதே இவங்களுக்கு தெரியாது. அதை மன்னிச்சு கூட அப்பயே போயிடலாம், ஆனா அதை பாஸ் அவுட் ஆக மாட்டாங்க.
என்ன அப்படின்னா முடிச்சிருவாங்களாம். முடிச்சுட்டு இது மோஸ்ட் ஆஃப் வந்து என்ன அப்படின்னா ஒர்க் அவுட் ஆகுதான்.
ஓ தெரியல.
என்னத்த சொல்றதுன்னு தெரியல, உடனே உடனே முடிக்கிறதுனாலயா மேபி இருக்கலாம். ஆனா இது மோஸ்ட்லி வந்து ஒர்க் அவுட் ஆகுது நிறைய பேர்த்துக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா இருந்து பாருங்க இந்த மாதிரி.